செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
உச்சம் தொட்ட முதல்வர் எதிர்ப்பு இந்திய அளவில் முதலிடம் பிடித்தது. கெட் அவுட் ஸ்டாலின் என்ற ஹேஷ்டாக் ஆனது ட்ரெண்டிங் அடிக்கிறது. சொன்னபடி செஞ்சிட்டாரு அண்ணாமலை. நேத்தே திமுக இடத்துல சவால் விட்டாரு. இன்னைக்கு ஒரு நாள் தான் உங்களுக்கு கால அவகாசம். அரசு எந்திரத்தை வைத்தோ இல்ல உங்களுடைய ஐடி விங்ஸை வைத்தோ நீங்க கெட் அவுட் மோடி என்று ஹேஷ்டாக் போடுங்க. உங்களால எவ்வளவு போட முடியுமோ அவ்வளவு போடுங்க. ஆனா நாளை காலையில கெட் அவுட் ஸ்டாலின் என்ற ஹேஷ்டேக்கை என்னுடைய சமூக வலைத்தளத்துல போடுவேன். பிறகு மோதி பார்த்துடலாம் யாருடையது அதிகமாக வைரல் ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சவால் விட்டாரு. சொன்னபடியே காலையில வந்து கெட் அவுட் ஸ்டாலின் என்ற ஹேஷ்டேக்கை 6 மணிக்கே போட்டுட்டார். நான் இந்த வீடியோ பேசுகின்ற போது மதியம் 1 மணி. அந்த 1 மணி நேரத்துல கெட் அவுட் ஸ்டாலின் என்ற ஹேஷ்டேக் ஆனது 749K அளவுக்கு பறந்து விரிந்து இந்திய அளவில் முதலிடம் பிடித்திருக்கிறது. ஒவ்வொரு மணி நேரமும் உச்சம் தொட்டுக்கொண்டே இருப்பதனால உலக அளவில் கெட் அவுட் ஸ்டாலின் என்ற ஹேஷ்டாக் ஆனது ட்ரெண்டிங் ஆகும். இன்னைக்கு தமிழகத்தை தாண்டி இந்தியா முழுவதும் சமூக வலைத்தளத்தை பயன்படுத்தக்கூடியவங்க எதற்காக தமிழ்நாட்டு முதலமைச்சர் கெட் அவுட் ஸ்டாலின் என்று சொல்றாங்க அப்படின்னு அகல கண் திறந்து பார்ப்பார்கள். தமிழகத்தை தாண்டி இந்தியா அளவுக்கு போச்சா, இந்தியாவை தாண்டி உலக அளவுக்கு போகின்ற போது ஒரு மாநில முதலமைச்சருக்கு எதிராக ஏன் இந்த ட்வீட்டை இந்த அளவுக்கு வைரல் பண்றாங்க அப்படின்னு சர்வதேச சமூகமானது ஆராயும். அப்படி ஆராய்கின்ற பொழுது நியாயமான காரணங்கள் சொல்லப்பட்டிருக்க வேண்டும். இல்லை என்றால் பழிவாங்கும் அரசியலை மத்தியில் ஆளுகின்ற பாஜக அரசாங்கம் கையில் எடுத்திருக்கிறது அப்படின்ற கருத்தியலானது உலக அளவுல பரவிடும். அதனால கெட் அவுட் ஸ்டாலின் என்ற ஹேஷ்டேக்கு அண்ணாமலை அவர்கள் நியாயமான காரணத்தை சொல்லியிருக்கின்றாரா? இப்போ கெட் அவுட் மோடி என்று திமுக வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பாஜகவுக்கு இணையாக அவங்களால பண்ண முடியல. ஆனா திமுக வேற மாதிரியான ஒரு யுக்தியை கையாண்டு இருக்கிறது. அது என்ன யுக்தி என்பதை பற்றி பின்னாடி சொல்றேன். இருந்தாலும் மோடி கெட் அவுட் என்று சொல்லுகின்ற போது வெயிட்டான காரணத்தை திமுக சொல்ல முடியல. ஒரே ஒரு காரணத்தை மட்டும்தான் சொல்றாங்க. மூன்றாவது மொழியாக இந்திய கொண்டு வந்து திணிக்கிறாங்க. கல்விக்கான நிதியை மத்திய அரசாங்கம் தரவே இல்லை. ஒரு மாநில மக்களை புறக்கணிக்கக்கூடிய பிரதமர் எங்க தமிழ்நாட்டுக்கு எதுக்கு? அதனால நாங்க கோ பேக் மோடி என்றதில் இருந்து இன்னைக்கு கெட் அவுட் மோடி என்ற நிலைக்கு வந்திருக்கின்றோம். மோடியை ஒருபோதும் நாங்க எங்க தமிழகத்துல அனுமதிக்க மாட்டோம். ஏன்னா தமிழக மாணவனுடைய கல்வியில கை வச்சிடுச்சே, கல்வியை வைத்து அரசியல் செய்கிறது. தமிழகம் மும்மொழி கொள்கை ஏற்காது என்று தெரியும். கொள்கை நிலைப்பாடு எடுத்திருக்கிறோம். சட்டமன்றத்திலே தீர்மானம் ஏற்றிருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது மூன்றாவது மொழி ஏற்றுக்கொள்ள வேண்டும், புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும், பழமைவாத கல்வியில எங்களை கொண்டு போய் தள்ளணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாத மாநில அரசாங்கத்தை நிர்பந்திப்பது சரியா?
அது மட்டும் கிடையாது, கல்வி என்பது மாநில உரிமை. எங்க கலாச்சாரத்தின் அடிப்படையில் நாங்க எங்க மாநில மக்களுக்கு கொடுத்துருவோம். ஆனா அதுல நீங்க ஏன் தலையிடுறீங்க? இப்போ புதிய கல்விக் கொள்கை என்னவெல்லாம் டிமாண்ட் வைக்குதோ அதையெல்லாம் நாங்க ஏற்கனவே எட்டி விட்டோம். புதுசா இந்த கல்விக் கொள்கை ஏற்றுக்கொண்டுதான் நீங்க வைக்கின்ற வரையறையெல்லாம் நாங்க எட்டி பிடிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீங்க எதெல்லாம் இலக்க வைத்து அடைய வேண்டும் என்று புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கீங்களோ அதையெல்லாம் நாங்க தொட்டுட்டோம். எதற்காக புதிய கல்விக் கொள்கை சொல்லுங்க? இந்தியை திணிப்பதை தவிர வேற என்ன அஜெண்டா இருக்குது? இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மொழியை நீங்க கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா நாளைக்கு இந்தியை கற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கு பணம்னு சொல்லுவீங்க. உங்களுடைய நிலைப்பாடு உறுதியானது கிடையாது. அதனால புறவாசல் வழியாக இந்தி, அதற்கு பிறகு சமஸ்கிருதம். எங்க தாய்மொழி அழிவதற்கு நாங்க தயாரா இல்லப்பா. அதனால மும்மொழி கொள்கை கொண்ட புதிய கல்விக் கொள்கையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், பிஎம்சி பள்ளியும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனா எங்களுக்கு ஆண்டாண்டு காலமாக தந்து கொண்டிருந்த கல்விக்கான நிதியை கொடுங்க அப்படின்னு நேத்தே முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா கடிதம் எழுதியிருந்தார். ஆனா அந்த கடிதத்துக்கு நம்முடைய மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் இன்னைக்கு பதில் கடிதம் எழுதியிருக்கின்றார். அது மட்டும் இல்ல, அவர் பேசி வீடியோவும் வெளியிட்டிருக்கின்றார். தமிழ் மொழியினுடைய கலாச்சாரம், பண்பாடு, பழமை இவற்றையெல்லாம் தர்மேந்திர பிரதான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். கல்வியில தமிழகமானது ஒளி போன்று சிறந்து விளங்குகிறது, மாற்றுகிறது கிடையாது. ஆனால் கல்வியில தமிழக அரசாங்கமானது அரசியல் செய்யக்கூடாது. புதிய கல்விக் கொள்கை தொடர்பாக தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு மாற்று பார்வை வேண்டும், அரசியல் பார்வை கூடாது. ஏங்க, தமிழை மோடியை விட யாராவது உலக அளவுல கொண்டு போய் சேர்த்தவங்க இருக்க முடியுமா? திருக்குறளை 13 மொழியில நாங்க மொழிபெயர்த்திருக்கிறோங்க. புறநானூறு, அகநானூறு, சங்க பாடல்கள் என்று எல்லாவற்றையும் உலக அளவுக்கு நாங்க தமிழை கொண்டு செல்கின்றோம். அதனுடைய பழமையை பற்றி பெருமையாக பேசுகின்றோம். அதை அழிப்பதற்கு இந்திய கொண்டு வந்து சேர்க்கின்றோம் என்று சொல்றீங்களே, அதெல்லாம் சரியா இருக்குமா? எங்கேயாவது இந்தி தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்க சொல்லியிருக்கிறோமா? அது மட்டும் கிடையாது, இந்தியில தான் நீங்க கல்வியே கற்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோமா? மூன்றாவதாக ஒரு மொழி பாடத்தை படிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் அதுல எந்த ஒரு பாடத்தையும் நடத்த மாட்டோம். தமிழ் மாதிரி இங்கிலீஷ் மாதிரி நீங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய 22 மொழிகள்ல ஏதாவது ஒரு மொழியை கற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு தான் சொல்றோம். இங்கிலீஷ்ல பாடம் நடத்திங்க, இல்ல தமிழ்ல பாடம் நடத்திங்க, எதை வேணுமானாலும் செய்யுங்க. ஆனா புதிய கல்விக் கொள்கையானது தமிழ்ல தான் பாடம் நடத்த வேண்டும் என்று தாய்மொழியை தான் ஊக்குவிக்கிறது. அதனால இதுல அரசியல் செய்து புதிய கல்விக் கொள்கையை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வளர்ந்த மாநிலம் புறக்கணிக்க கூடாது அப்படின்னு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். மாணவர்களுடைய அறிவுத்திறனை வளர்ப்பதற்கு அது மட்டும் கிடையாது, அவங்களுடைய செயல்திறனை உச்சம் தொடுவதற்கு, தகுதி வாய்ந்த மாணவர்களை தயார் செய்வதற்கு, வேலை வாய்ப்பில் அவங்களுடைய பங்களிப்பு சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக செய்முறை கல்வி என்று சொல்லிட்டு பன்முகத்தன்மை கொண்ட கல்வியை நாங்கள் புதிய கல்விக் கொள்கையில கொண்டு வந்திருக்கின்றோம். கல்வியினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி உணர்ந்திருக்கின்றோம். அடுத்த தலைமுறை கல்வி எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த புதிய கல்விக் கொள்கையானது தெளிவான பார்வை கொண்டிருக்குது. அதனால இதுல இந்தி இருக்குது என்று ஒரே காரணத்துக்காக நீங்க தமிழ்நாட்டில் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாம விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க பிஎம்ஸ்ரீ பள்ளியும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், புதிய கல்விக் கொள்கையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுக்கு பணம் கொடுங்க அப்படின்னு தமிழக அரசாங்கம் கேட்டது. ஆனால் ஒரு தமிழக அரசாங்கமானது மாணவருடைய நலனை அடிப்படையாக வைத்து கல்வியில அரசியல் செய்யாம புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லி இருப்பதன் மூலமாக நீங்க எப்ப பிஎம்ஸ்ரீ பள்ளியை ஏத்துக்கிறீங்களோ, எப்ப புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிறீங்களோ அப்பதான் ஏன் பணம். மற்றபடி நாம ஒப்பந்தம் போட்ட மாதிரி வெவ்வேறு திட்டங்களுக்கு நாங்க பணம் கொடுப்போம். ஆனா இந்த ரெண்டு திட்டத்தை அடிப்படையாக வச்சு நீங்க பணம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பணம் தர மாட்டோம் அப்படின்றத தெளிவாகவே சொல்லியிருக்கிறாருங்க. சரி, இப்படி கல்விக்காக ரெண்டு போட்டிகள், ரெண்டு அடிதடிகள் சமூக வலைத்தளத்துல ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் பண்றாங்க. தமிழக மக்களா இருந்தாலும் சரி, இந்திய மக்களா இருந்தாலும் சரி, உலக மக்களா இருந்தாலும் சரி, ஒரு முதல்வருக்கு எதிராக, ஒரு பிரதமருக்கு எதிராக இந்த ரெண்டு ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் ஆகின்ற போது யார் பக்கம் நியாயம் இருக்குது என்று கண்டிப்பாக அலசி ஆராய்வார்கள். அதுல யாரா வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு பார்க்கும்போது பாஜக தான் வெற்றி பெறும். அதனால திமுகவுக்கு பெரிய பின்னடைவா இருக்கும், தலைவலியா இருக்கும். பாஜகவை சமாளிக்க முடியாம இன்னைக்கே திணறாங்க. ஆனா உலக அளவுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா முதல்வருடைய செல்வாக்கு டப்பால்னு விழும் அப்படின்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. இப்படி முதல்வருடைய செல்வாக்கு விழுந்து போச்சுன்னா மீண்டும் தூக்கி நிறுத்த முடியாது. தேர்தல் நேரம் வேற நெருங்கி போச்சு. அதனால இந்த கெட் அவுட் ஸ்டாலின் என்ற ஹேஷ்டேக்கை மட்டுப்படுத்தி கெட் அவுட் மோடி என்ற ஹேஷ்டேக்கை வந்து பாத்தீங்கன்னா உச்சம் தொட வைக்கணும். அதற்காக ஒரு புதிய யுக்தியை திமுக கையில் ஆண்டிருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக ஆட்சிக்கு முன்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சமூக போராளிகள், அதோட இயற்கை ஆர்வலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல முகங்களுடன் வந்து திமுக ஆர்வலர்கள் களத்துல இறங்குவாங்க. இப்ப அதே தான் மோடிக்கு எதிராக கெட் அவுட் மோடி என்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் பண்றதுக்காக நடிகர்களை களத்துல இறக்கி இருக்கிறது திமுக. சமூக ஆர்வலர்களை களத்துல இறக்கி இருக்கிறது, இயற்கை ஆர்வலர்களை களத்துல இறக்கி இருக்கிறது, கல்வியாளர்கள் என்ற போர்வையில திமுக ஆட்களை களத்துல இறக்கி இருக்கிறது. இப்படி கெட் அவுட் மோடி என்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் பண்றதுக்கு பல்வேறுபட்ட யுக்திகளை கையாண்டு இருக்கிறது. அதுல ஒண்ணுதான் மதுரை முழுவதும் கெட் அவுட் மோடி என்ற போஸ்டரை ஒட்டி இருக்கிறாங்க. நிதி கொடுக்கல, அப்புறம் என்னத்துக்கு நீ தமிழ்நாட்டுல பிரதமராக போ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஹேஷ்டேக்கை போஸ்டரா ஒட்டியிருக்காங்களாம். ஏன்னா நடிகர்கள் ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்கன்னா அது தமிழகத்துல நிறைய வீச்சை ஏற்படுத்தும். இந்திய அளவுல நடிகர்கள் பேசினாங்கன்னா கண்டிப்பாக கவனிக்கப்படுகின்ற பொருளாக இருக்கும். அதனால சமூக வலைதளத்துல பாஜக முந்த முடியலன்னா கூட மக்கள் மனங்கள்ல இந்த கெட் அவுட் ஸ்டாலின் என்ற விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக நடிகர்களை களத்துல இறக்கி இருக்கிறாங்க.
ஏண்டா பாலியல் புகார்கள் எவ்வளோ வந்துச்சு, செயின் பறிப்புகள் எவ்வளோ வந்துச்சு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு எவ்வளோ வந்துச்சு, விவசாய போராட்டம் எவ்வளோ வந்துச்சு, டங்ஸ்டன் போராட்டங்கள்ல இருந்து நில எடுப்பு போராட்டம் வரைக்கும் எவ்வளோ வந்துச்சு. ஒரே ஒரு நடிகரை பார்த்தோமா? ஆனா கெட் அவுட் மோடி என்ற ஹேஷ்டேக்கு மட்டும் பிரகாஷ் ராஜ் முதற்கொண்டு எல்லா விதமான திமுகவுடைய சமூக போராளிகளும் வரிசையில் வந்து நின்று கெட் அவுட் மோடி என்று சொல்லிட்டு இருக்கிறாங்க. திமுகவை சமூக வலைத்தளம் மட்டுமல்ல, மக்கள் மன்றங்களிலும் இந்த சமூக போராளிகளும் வாடகை வாய்களும் காப்பாற்றி கொண்டே இருக்கிறது. என்னையா இந்தி படிக்க சொல்லுகின்றாய், கெட் அவுட் மோடி அப்படின்னு நம்ம பிரகாஷ் ராஜ் அவர்களும் திமுக ஜதியில இறங்கியிருக்கிறாரு. ஆனால் இவ்வளவு ட்ரெண்டிங் அடிக்குதுன்னு சொல்ற திமுக காரன் ஒத்தங்கூடமா அண்ணாமலைக்கு எதிராக பேசல அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அண்ணா சாலைக்கு அண்ணாமலை வர்றாங்க, ஆனா எந்த இடத்துல வர சொல்லியிருக்கீங்க அப்படின்ற இடத்த குறிப்பிட்டு சொல்ல சொல்றாருங்க அப்படின்னு சேகர் பாபு கிட்ட கேட்கும்போது, அண்ணா சாலையில அண்ணா அறிவாலயம் தான் இருக்குது. ஆனா தில்லு, தைரியம், துணிச்சல் இது போன்ற ஏதாவது இருந்தா அண்ணா அறிவாலயத்துல வர சொல்லு, நாங்க ஒன்றும் பயப்படலை, அக்னிலே நீந்தி நாங்கெல்லாம் வெற்றி பெற்றுவாங்க. அது மட்டும் கிடையாது, எங்க முதல்வரை பொறுத்த வரைக்கும் மிசாவிலே உள்ள போனவர், ஆனா தேன் நிலவுக்கு போக வேண்டியவர் சிறைக்கு போனார். இப்படி பல்வேறுபட்ட அடக்குமுறைகள்லாம் பார்த்த கழகம் இந்த திமுக கழகம். அதனால மனநல காப்பகம் என்று சொல்லப்படுகின்ற ராயப்பேட்டா இல்ல கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையில் இருக்க வேண்டிய அண்ணாமலை போன்றவங்க எத்தனை பேர் வந்தாலும் அண்ணா அறிவாலயத்தில் எங்க முதல்வரை ஒன்றும் பண்ண முடியாது. காரணம் கேட்டீங்கன்னா அவர் இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதோட பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பொறுத்த வரைக்கும் என்ன அண்ணா அறிவாலயம் வர முடியாதா, அது என்ன ரெட் லைட் ஏரியாவா அப்படின்னு கேட்டிருந்தார். அதுக்கு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வயதில் மூத்தவர், அவர் மீது எங்களுக்கு நல்ல மரியாதை இருக்கிறது, முதல்வருக்கும் வந்து நல்ல மரியாதை இருக்கிறது. அவர் அந்த மரியாதையை கெடுத்துக்கும் விதமாக தரங்கட்ட விதத்தில் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். அவர் எப்பேற்பட்ட மனநிலை கொண்டிருக்கின்றார் என்பது அவருடைய வாசகத்திலே தெரிகிறது. அதனால தான் அண்ணா அறிவாலயத்தை பார்த்து அதனால் ரெட் லைட் ஏரியாவா என்று கேட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தத்தில் நம்ம சேகர் பாபு அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை எதை வேணுமானாலும் ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணட்டும், ஆனால் மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்குன்னு பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை அண்ணாமலைக்கு எதிராக களத்தில் இறங்கி செய்தாலும் அதையெல்லாம் திமுகவுக்கு கை கொடுக்கவே இல்லை. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் குடும்ப அரசியல், ஒரு குடும்பம் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழகத்தில் பிழைக்குது. அதற்கான அரசியல் தான், அதற்கான கல்வி தான், அதற்கான வளர்ச்சி தான், மக்களுக்கான வளர்ச்சி கிடையாது. ஒரு குடும்பம் மட்டும் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இரண்டாவது ஊழல் அமைச்சர்கள் திளைத்து போயிருக்கின்றார்கள், அவங்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் கிடையாது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, மக்கள் பாதிப்படைகின்றார்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது.
ஊழலை சொல்லிட்டாரா? அதற்கு பிறகு பொருளாதாரம், அதற்கு பிறகு வேலை வாய்ப்பு, அதற்கு பிறகு திமுக கொடுத்த வாக்குறுதிகள், இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை ஒட்டுமொத்தமாக போட்டு திமுக அரசாங்கம் முழுமையாக தோல்வியடைஞ்சிருக்குது. எதையுமே செய்து முடிக்கவே இல்லை. தரமற்ற சாலையிலிருந்து எல்லாவற்றையும் போட்டு உடைச்சிருக்கின்றார். மக்கள் நலன்தான் எங்களுடைய பிரதான கோரிக்கை என்று வந்த திமுக ஆட்சி கடைசியில மக்களை மறந்து போய் தமிழை வைத்தும் அதை தாண்டி மத அரசியலை வைத்தும் பிற்போக்குத்தனமான கல்வியை வைத்தும் மக்களை பிரிவினைப்படுத்தி என்றைக்கும் அரசியல் செய்யக்கூடிய திமுகவுடைய பொய் பிம்பத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார். உங்களுக்கு மத சாதி ரீதியான அரசியல் வேண்டுமா? பிற்போக்குத்தனமான கல்வி வேண்டுமா? ஊழல் வேண்டுமா? அப்படின்னா ஸ்டாலின் வேண்டும் என்று சொல்லுங்க. இல்லை இதெல்லாம் வேண்டாமாப்பா, நம்மெல்லாம் ஒன்னா தான் இருக்கணும். ஆதியிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்தியாவிலிருந்து தமிழகத்தை பிரித்து விட வேண்டும் என்று பிரிவினை அரசியலை கையில் எடுக்கக்கூடிய திமுகவுடைய தலைவராகவும் தமிழக முதலமைச்சராகவும் இருக்கக்கூடிய ஸ்டாலின் வேண்டுமா? ஸோ வேற்றுமையில் ஒற்றுமை இந்தியா. ஆனா இவங்க இந்தியாவிலிருந்து தமிழகத்தை வேறு அறுத்துருவாங்க போல இருக்குது. தொடர்ச்சியாக பிரிவினை அரசியல் செய்கின்றார்களே, அதனால எதுலையுமே வந்து சோபிக்கல, எதுவும் நல்லது நடக்கல. அதனால இந்த ஆட்சி இருப்பதை விட போவதே மேல். இந்த ஆட்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் கெட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அன்றாடம் படுகின்ற இன்னல்களை பட்டியலிட்டு இதற்காக தான் ஸ்டாலின் அவர்களை கெட் அவுட் நாங்க பண்றோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கெட் அவுட் ஸ்டாலின் என்ற ஹேஷ்டேக்கை போட்டிருக்கின்றார். இந்த பிரச்சனைகள் அத்தனையும் திமுகவை ஆதரிக்கவங்க கூட வந்து அனுபவிக்கிறான். திமுகவை ஆதரிக்கின்றவங்களுக்கெல்லாம் விலைவாசி உயர்வு பாதிப்பை ஏற்படுத்தலையா? பாலியல் வன்புணர்வுகள் நிகழவே இல்லையா? மாணவ மாணவிகள் பாதிப்படையவே இல்லையா? திமுகவில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கூட அண்ணாமலை பட்டியலிட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயத்திலும் பாதிப்படைவார்கள். அதனால அண்ணாமலை சொல்லியிருக்கின்ற விஷயத்தை எந்த மக்களாலும் புறக்கணிக்க முடியாது. யாரும் வந்து அண்ணாமலை சொல்லியிருப்பதை தவறு என்று சொல்லிவிட்டு திமுகவுக்காக வழியை வந்து தூக்கி பிடிக்க மாட்டாங்க. ஏனென்று கேளுங்களேன், இன்னைக்கு ஏறி இருக்கக்கூடிய விலைவாசியில திமுக காரன் என்ன, பாஜக காரன் என்ன, எல்லாருமே தான் பாதிப்படைகின்றான். அதனால அந்த வலியை உணர்வுபூர்வமாக உணர்ந்திருப்பதனால அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல்ல திளைத்திருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய பட்டியலும் அவங்க சொத்தையும் வெளிக்கொண்டு வந்திருப்பதனால நாங்கள் சோத்துக்கு அல்லாடுறோம், நீ ஊழல்ல மாடி வீடு கட்டிட்டு போறியா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் திங்க் பண்ணுவாங்க. அதனால மக்களுடைய எண்ண ஓட்டத்தை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய ட்வீட்டாக கெட் அவுட் ஸ்டாலின் என்று அண்ணாமலை அவர்கள் போட்டிருக்கிறார். அதனால திமுகவுடைய ஹேஷ்டேக்கை விட பாஜகவுடைய ஹேஷ்டேக் ஆனது கண்டிப்பா மக்களிடையே புதிய ஈர்ப்பை கொண்டு சேர்க்கும், மக்கள் ஆதரவை பெறும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா மக்கள் பிரச்சனையை அடிப்படையாக வைத்துத்தான் நாம் எல்லாம் அரசியல் செய்யணுமே அன்றி மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் இருக்கக்கூடிய யூகவை வைத்து, இல்ல பழமையான கல்விக் கொள்கையை அப்படியே பிடிச்சுக்கிட்டு என்றைக்கும் மாற்றமே செய்யாத அளவுக்கு இதான் எங்க கொள்கை, இதிலிருந்து நாங்கள் மாறவே மாட்டோம் என்று சொல்லிவிட்டு கடந்த காலங்களில் கொள்கையை மாற்றிக்கொள்ளாம உறுதியா இருந்த மாதிரி கல்வியில மட்டும் விடாப்படியா இருந்து அரசியல் செய்கின்ற விஷயத்தை அம்பலப்படுத்தும் விதமாக அண்ணாமலை போட்ட ட்வீட்டானது நிச்சயமாக தமிழக மக்கள் மனங்களில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் கிடையாது, அளவு கடந்து உச்சம் தொட்டுக்கொண்டே வருவதனால கெட் அவுட் ஸ்டாலின் என்ற ஹேஷ்டேக் ஆனது பார்க்காதவன் கூட பார்ப்பான், பேசாத ஊடகம் கூட பேசும். அப்படின்னா அண்ணாமலை எதற்காக திமுக தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலினை கெட் அவுட் ஸ்டாலின் என்று சொல்லியிருக்கின்றார் அப்படின்னு ஆராய்வாங்க. அப்பதான் மக்கள் பிரச்சனையை முன் வச்சு தான் சொல்லியிருக்கின்றாரு. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை, எதிர்பார்த்தது எதுவும் மக்களுக்கு கிடைக்கல, அப்புறம் என்னத்துக்கு இந்த ஆட்சி? அந்த ஆட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் எதுக்கு முதலமைச்சர் இருக்கணும், கெட் அவுட் அப்படின்னு ஒவ்வொரு மக்களும் சிந்திப்பாங்க. அதனால மக்கள் பிரச்சனையை அடிப்படையாக வச்சு அண்ணாமலை அவர்கள் கெட் அவுட் ஸ்டாலின் என்று சொல்லியிருப்பது மட்டும்தான் வலிமை பெறும். கல்விக்காகவும் அந்த கல்வி வைத்து அரசியல் செய்வதற்காகவும் கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லுகின்ற ஹேஷ்டேக் ஆனது வெறுமனே அரசியல் தனமானது, செயற்கையானது. அதனால மக்களிடையே ஈர்ப்பை ஒருபோதும் பெற்றுத்தராது. ஏன் தேர்தல் வாக்குறுதி கொடுத்த அப்போதெல்லாம் மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கட்டும், அப்பதான் புத்தகம் கொடுப்பேன், அப்பதான் லேப்டாப் கொடுப்பேன், அப்பதான் பள்ளி வகுப்பறை கட்டுவேன், அப்பதான் கழிப்பறை கட்டுவேன், அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா பை கொடுப்பேன், அப்பதான் சைக்கிள் கொடுப்பேன் அப்படின்னா நீ வாக்குறுதி கொடுத்த, எங்களை தேர்ந்தெடுங்க, பார்க்குறீங்களா தமிழகத்தில் தேனாரம் பாலாரம் ஓடும் பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்ன நீங்க இன்னைக்கு மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஆட்சி முடிக்கின்ற தருணத்தில் அவன் மீது பை போடுற, அப்புறம் நீ என்னத்துக்கு முதலமைச்சர்? கண்டிப்பாக யோசிப்பாங்க. அதனால மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்தி கெட் அவுட் ஸ்டாலின் என்று அண்ணாமலை சொல்லியிருப்பது நிச்சயமாக பாஜக ஒரு வெற்றியை தரும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. தமிழக மக்களுடைய மனங்கள்ல கெட் அவுட் ஸ்டாலின் என்ற ஹேஷ்டேக் ஆனது நிலை பெற்று நிற்கும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. திமுகவுடைய சமூக ஆர்வலர்களும் அப்புறம் விவசாய ஆர்வலர்களும் நடிகர்களும் அப்புறம் கல்வியாளர்களும் பாஜகவுக்கு எதிராக மோடிக்கு எதிராக டிவியில் உட்காந்துக்கிட்டு என்னதான் கதறினாலும் நிச்சயமாக எனக்கு தெரிந்து அண்ணாமலை போட்ட ட்வீட் தான் முதலிடம் பிடிக்கும். அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மக்களுக்கானது தான் அரசியல், மக்களுக்காக தான் எல்லா அரசியல் தலைவர்களும். அதை மறந்து கல்வியில் அரசியல் பண்ணுறதை எவனும் ரசிக்கவே மாட்டான். கூட்டணி கட்சி தலைவர்கள் வேண்டுமானால் திமுகவை தூக்கி பிடிக்கலாம், ஆனால் மக்கள் எழுச்சி என்பது திமுகவை வெளியேற்றும். நிச்சயமாக கெட் அவுட் ஸ்டாலின் என்பது வெற்றி பெறும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கடைசியாக கூறி முடித்திருக்கின்றார். தமிழக மக்களே வந்து பார்த்தீங்கன்னா முதல்வரை கெட் அவுட் என்று சொல்வார்கள், திமுக ஆட்சியை வெளியேற்றுவார்கள் என்று அண்ணாமலை நம்புகின்றார். அந்த நம்பிக்கை சக்சஸ் ஆகுதா இல்லை என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். கெட் அவுட் ஸ்டாலின் என்ற ஹேஷ்டேக் ஆனது மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சியை ஏற்படுத்துகிறதா என்பதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.